Hello friends, இந்த வீடியோவில் ஈவினிங் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், அஞ்சு ஸ்லைஸ் bread. இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே இந்த ப்ரெட்டெல்லாம் அரைச்சி எடுக்கிறதுக்கு போதுமானது. தண்ணி எதுவும் சேர்த்துட வேண்டாம். இப்போ அரைச்சி எடுத்துருக்கிற bread, வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த கலவையோட ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதோட பாதி வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு உப்பு, சீரகத்தூள் கால் டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு பிஞ்சு, மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன். குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதா இருந்தால் காரம் கம்மி பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, தனியாத்தூள் கால் டீஸ்பூன். ஒரு பிளேட்டில் bread க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பிளேட்டில் ரெண்டு டீஸ்பூன் மைதா சேர்த்து கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை கரைச்சி வச்சுக்கணும். இதில் தான் கட்லெட்டை டிப் பண்ணி எடுக்கணும். அந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ கட்லெட்டுக்கான மாவை அதில் போட்டிருக்க மசாலா பொருட்கள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சிடணும். கட்லெட்டுக்கு மாவு ரெடி பண்ணதும் ஒரு அகலமான கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கணும். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும் கட்லெட் பொரிக்கிறதுக்கு. குறைவான சூடு இருந்தால் கட்லெட் அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதிகமான ஹீட் இருந்தால் கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான தீயில் இருக்கணும். உருண்டைகளை உருட்டி மைதாவில் நல்லா பெரட்டி எடுத்துட்டு bread க்ரம்ஸை அது மேலே கவர் பண்ணி கட்லெட் ஷேப்புக்கு தட்டிக்கணும். எல்லா பக்கமும் bread க்ரம்ஸ் நல்லா படுற மாதிரி ரெண்டு மூணு முறை கோட்டிங் பண்ணிடணும்.
Constellations will find their way through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In this celestial ballroom, love's divine.
Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight. Dancing in the stardust, we're weightless and free in a world of wonders. Just you and me, lost in the moment, our spirits ignite as we twirl in the magic of the cosmic light. The shimmering galaxies will find our way, guided by love's everlasting sway. With each celestial heartbeat, we dance on in this cosmic light, as we twirl in the magic of the cosmic light.
ஒரு நாலஞ்சு கட்லெட்டை ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு எடுத்துடலாம். கட்லெட் ரெடி பண்ணுறதுக்குள்ளே எண்ணெயும் சூடாயிடும். எண்ணெயில் போட்ட உடனே கட்லெட்டை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடணும். ஒரு நிமிஷம் கழித்து தான் திருப்ப ஆரம்பிக்கணும். ரெண்டு பக்கமும் விட்டு விட்டு திருப்பி போட்டு பொன்னிறமாக வெந்த உடனே எடுத்து டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கிற ஒரு பிளேட்டில் வச்சிடணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஆயில் எல்லாம் அதை அப்சார்ப் பண்ணிக்கும். நல்லா மொறு மொறுன்னு கட்லெட் ரெடி ஆகிடும். இதை சாஸோட சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் தான்.
And constellations will find a way through the celestial symphony we'll sway. With every step we leave our cares behind. In this celestial ballroom, love's divine. Caught in the spell of the cosmic night, where fantasies bloom in the pale moonlight.
Bread இருக்கிறதுனால நிறைய எண்ணெய் குடிக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த டிஷ்யூ பேப்பரில் அப்சார்ப் பண்ண ஆயிலுக்கு அப்புறமா நமக்கு ஆயிலே கையில் படாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டேஸ்டியான ஒரு டிஷ் இது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.